அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது திருவண்ணாமலையில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி கார்த்திகை தீப திருவிழா மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இதனையொட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கடந்த ஒன்னாம் தேதி காவல் தெய்வமான துர்க்கை அம்மன் உற்சவம், தொடர்ந்து பிடாரி அம்மன், விநாயகர் உற்சவம் நடந்தது. இன்று காலை கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றம் நடந்தது. அருணாச்சலேஸ்வரர் சன்னதி முன்பு உள்ள அறுபத்தி நாலு அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் காலை ஆறு இருபத்தி ஐந்து மணி அளவில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடந்தது. கொடிமரத்தின் அருகே அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், பராசக்தி அம்மன், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதனைத் தொடர்ந்து பத்து நாட்கள் காலை இரவு என இருவேளையில் சாமி மாடவீதி உலா நடைபெறுகின்றன. வருகிற பத்தாம் தேதி மகா தேரோட்டம் நடைபெறும். கார்த்திகை தீபத் திருவிழாவின் உச்ச நிகழ்வான மகா தீபம் பதிமூணாம் தேதி ஏற்றப்படுகிறது. பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. மாலை ஆறு மணிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் தங்க கொடிமரம் முன்பு எழுந்தருள்வார். அப்போது இரண்டாயிரத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். பதினொன்றாம் தேதி முதல் பதினோரு நாட்களுக்கு மலை உச்சியில் அண்ணாமலையார் ஜோதி பிழம்பாக காட்சி தருவார். கார்த்திகை தீபத் திருவிழாவில் சுமார் நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் பக்தர்களின் வசதிக்காக செய்யப்பட்டுள்ளன. இன்று காலை நடைபெற்ற கொடியேற்று விழாவில் வழக்கத்தை விட அதிகமான பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் தீபத் திருவிழா அன்று அண்ணாமலையாரை காண எந்த ஊரிலிருந்து வருவீர்கள் என்று பதிவிடுங்கள்.